ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து boat neck boat neck blouse வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீழே தையலுக்கு ரெண்டு இன்ச்சு இப்போ மார்க் பண்ணி கோடு போட்டிருக்கேன். இப்போ வந்து அளவு ப்ளவுஸை பேக்கு சைடு எடுத்து அதனோட அளவு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு இன்ச்சு, அதுக்கு பக்கத்தில் இந்த ரெண்டு கோடு வருது பார்த்திங்களா, அது வந்து தையலுக்கு. இப்போ வந்து அந்த மார்க் பண்ண பாயிண்ட்லேருந்து ஆம்கோல் வரைக்கும் எவ்வளவு அளவு வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். நான் முதல்ல அளவு போட்டு வச்சுருக்கேன். இருந்தாலும் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தாட்டி செக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணுறேன். இப்போ வந்து அந்த டாட் பிடிச்ச இடத்துலேருந்து மேலே மேலே ஷோல்ட்ரு வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதனோட அளவையும் பார்த்து மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு வந்து மேலே மார்க் பண்ணிக்கலாம். அது ஏன் ஆம்கோல் வச்சு வரைஞ்சிக்கலாம். இப்போ ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அதை இது பண்ணிக்கலாம், ஒரு ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு boat neck நம்ம ஷோல்டர் அளவு எடுத்து மார்க் பண்ணி இது பண்ணுறது தான் கஷ்டம். அதுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டோம்னா அந்த ப்ளவுஸ் வச்சு இது பண்ணிக்கலாம். இந்த சென் வந்து ஷோல்ட்ரு பிடிக்காத அளவுக்கு நாம் ஸ்டிச் பண்ணணும். அதுதான் அதில் இருக்கிற ஒரு மெயினே. நம்ம ஆம்கோலும் ஷோல்ட்ரும் சோல் ஃபுல் ஷோல்ட்ரு க்ளோஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஆம்கோல் கிட்டே இழுக்கும். நம்ம அதையை பார்த்து இது பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஃபுல் ஷோல்ட்ரு அளவு எடுத்து நம்ம தைக்கும்போது நம்மளுக்கு வந்து அது எங்கேயும் இழுக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த சென்டரில் இருக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு அதில் வந்து நம்ம என்ன பார்த்து இது பண்ணணும்னா, உள்ளே போடுற இன்னர் வந்து நமக்கு தெரியாத அளவுக்கு நம்ம கட் பண்ணணும். அதை ந நடுவில் அந்த கண் மாதிரி நான் எடுக்கிறேன்ல, அது இன்னர் வர்ற இடத்த விட்டுட்டு அது அதுக்குள்ளே நம்ம உள்ளே போடுற இன்னர் வந்து எந்த இடத்துல வருமோ அந் அந்த அது வரைக்கும் மார்க் பண்ணிடக்கூடாது. ஏன்னா வந்து அப்புறம் உள்ளே போகிற இன்னர் வந்து வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அதனால் அதுக்குள்ளேயே இந்த கோபுரம் லீஃப் மாடல் வந்து வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு நீ ஃப்ரண்ட்டு கட் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே அளவு இதே அளவு அப்படியே வச்சு போட் நெக்குங்கிறதுனால இதுக்கு வந்து முன்னாடி boat neck இல்லை. ஏன்னா அவங்க வந்து பேக் மட்டும்தான் boat neck கேட்டிருக்காங்க, முன்னாடி நார்மல் நெக்கு தான். அதனால் அது அது எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த லீப் மாதிரி வ இது பண்ணினதை நான் வந்து மடித்து விட்டுட்டு அதுக்கான இதில் உடம்பளவை நான் அப்படியே மார்க் பண்ணுறேன்.
எல்லாமே ஈஸி தான். நீங்கள் கொஞ்சம் எப்படி என்ன பண்ணுறாங்க ஒன்றுக்கு ரெண்டு மூணு வீடியோ பாருங்கள், எப்படி தைக்கிறாங்க, அதில் உங்களுக்கு எந்த மாடல் வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நல்லா டீப்பாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஈஸியாக இது பண்ணிடும், புரிஞ்சிடும். புரிகிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். இப்போ வந்து நம்ம கீழே இருக்கிற பீஸை வெளியில் அகட்டை எடுத்துட்டு நம்ம வந்து நீ இது ஸ்டிச் பண்ண ப்ளவுஸோட அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கப் டாட்டும் கப் டாட்டுக்கு ஒரு இன்ச்சு கொஞ்சம் சேர்த்து தையலுக்கு சேர்த்து பிடிச்சிட்டு பட்டிக்கும் நம்ம கீழே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது வந்து நார்மல் ப்ளவுஸ், அதாவது என்ன சொல்கிறது, கிராஸ் கட்டிங் கிடையாது, நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அந்த க கப் வரைக்கும் கப் டாட் வரைக்கும் பிடிச்சிட்டு நீங்கள் இழுத்தும் கூட மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இப்போ பண்ணுவேன் பாருங்கள். ஒரு கால் இன்ச் மட்டும் ஆம்கோல் உள்ள குழு அளவு எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து கீழே அந்த டாட் வரைக்கும் பிடிச்சிட்டு மேலே அந்த டாட் பிடிச்சி அடித்தது வச்சுட்டு அது வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன். அதே மாதிரி நம்ம டேப்பு அது ப்ளவுஸ் வச்சு தான் அளவு எடுக்கணும்னு இல்லை, நம்ம அங்கே ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கிறதுனால பேக் பீஸை நம்ம அப்படியே வச்சதுனால நம்ம அந்த அளவே வச்சு ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ தையலுக்கு பிடிச்சதை ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சுட்டு அப்படியே மேலே டாட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தையலுக்கு கீழே விட்டுக்கலாம், அவ்வளோதான். நீ அப்படியே ஜாயின் பண்ணால் வேலை முடிஞ்சுது. பாயிண்ட் பாயிண்ட்டாக நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் சொல்லித் தருவேன். நார்மல் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, கிராஸ் க ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, எப்படி அளவெடுத்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வர வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்படியே கட் பண்ணிடலாம்.
நீங்கள் அரை இன்ச்சு வந்து ஷோல்ட்ரு விடுறீங்கன்னா அதே அரை இன்ச்சை அதே அரை இன்ச்சை வச்சு ஷோல்ட்ரு அடிங்க. நீங்கள் தைக்க தைக்க அந்த அரை இன்ச் இவ்வளோ தான் இவ்வளோ தான் நம்ம விட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நிதானம் வந்துடும். தைச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது கரெக்டாக வந்துடும். இந்த இடம் வரைக்கும் மூணு இன்ச்சு, இந்த வரைக்கும் அரை அரை இன்ச்சு, இது வந்து கால் இன்ச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இவங்க வந்து பாடி வந்து கொஞ்சம் அகலம், பேக் வந்து சின்னதாக இருக்கும், ஃப்ரண்ட்டு வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும், கப் சைஸ் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும். அதனால் ஒரு அந் அந்த பேக் பீஸோட இது வந்து இல்லாமல் நான் நேராக கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்ம அளவு ப்ளவுஸ், மெயின் ப்ளவுஸ் இது வந்து நிச்சய புடவை ப்ளவுஸு. இதனோட design வந்து நான் உங்களை தைச்சதுக்கப்புறம் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோ தம்ப்நெயில் வைக்கிறேன், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம இது வந்து எங்கேயுமே ஒட்டு போடாமல் வெட்டணும். அதனால் வச்சு கைக்கு வந்து வச்சு பார்த்தேன், அது ஒட்டு வர்றதுச்சு. ஏன்னா நம்ம ஒரு கல்யாண ப்ளவுஸு, ஒரு நிச்சய ப்ளவுஸு, ஒரு வளகாப்பு ப்ளவுஸு இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது நம்ம வந்து ஒட்டு போடாமல் தைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஒத்தையாக போட்டால் பத்தாது. நல்லா இப்போ ரெட்டையாக மடிச்சுட்டு போடுறேன். எல்லாம் வச்சு பார்த்துட்டு நம்மளுக்கு அது கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் கட் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா பட்டு சாரியெல்லாம் நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாலும் அது நம்மளோட அப்புறம் அது எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும். பட்டு சாரின்னு இல்லை, வேறு ப்ளவுஸாக இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம். இது சாரியோட ப்ளவுஸு எதுவுமே பண்ண முடியாது. சாரியோட ப்ளவுஸை நீங்கள் பார்த்து தான் கட் பண்ணணும். இல்லை அளவா அளவாக இருக்கா இல்லை என்ன பண்ணணும். இப்போ பாரு வைக்கிறேங்க. பட்டியை எங்கேயுமே இடம் இல்லை, ஏன்னா ஒட்டு போடாமல் நம்ம எடுக்கணுங்கிறதுனால இப்படி வ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கடைசியாக நான் அந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங்.